ஹாய், வணக்கம். நான் உங்களுடன் மிஸ்டர் ஞானம். இது என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Zee Tamil இல் இடம்பெறுற SaReGaMaPa நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் Yogasree. Yogasree கரூர் மாவட்டம் பால்வார்பட்டி என்ற இடத்திலிருந்து வந்து கலந்து கொண்டிருக்கார். அவர் வந்து தொடர்ந்தும் அவருடைய அசத்தான, அதாவது காந்த குரலால் அசத்தான நிறைய பெர்ஃபார்மன்ஸை வழங்கி வரும் இந்த வேளையில் இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால், இது ஒரு captain vijayakanth அவர்களின் ஓராண்டு நினைவை ஒட்டி அவருக்கான சுற்றாக இந்த சுற்று அமைந்திருந்தது. இதில் வந்து பார்த்தீர்கள் என்றால், இதில் கலந்து கொண்டவர் அனைவருமே vijayakanth நடித்த படங்களிலிருந்து வந்த பாடல்களை பாடியிருந்தார்கள். இவரும் அந்த வகையில் ஒரு ஜோடி பாடலை எடுத்து பாடியிருந்தார். அந்த பாடல் என்ன பாடல் என்று கேட்டீர்கள்னா, உறக்கமில்லாமல் அன்பே நான் எங்கு ஏக்கம் போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமோ நாளும், வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம், என்னாலும் தனிமையே எனது நிலைமையா. ஓ, இந்த பாட்டு என்ன பாட்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் முந்தன் தரிசனம் பெரு தவிக்குதே அப்படின்னு சொல்லி இந்த பாடல், இது வந்து ஜெயச்சந்திரன் சுசீலா பாடின பாட்டு. இது அந்த பாடலை பாடியிருப்பார். பாடியதன் பின்பு பார்த்தீர்கள்னா இந்த நிகழ்ச்சியில் நிறைய, அதாவது நடுவர்களை தவிர டைரக்டர் மேர, மற்றது நடிகை nalini அப்படின்னு வந்திருந்தார், பொன்னம்பலம் அப்படி வந்திருந்தார்கள். இதில் குறிப்பாக சொல்கிறேன்னா இந்த தானு, கலைப்புலி தானு, மற்றது இன்னும் ஒரு டைரக்டர் உதயகுமார், ஆர்வி உதயகுமார் எல்லாம் வந்திருந்தார்கள். அதில் வந்து ஒவ்வொருத்தரும் தங்களுடைய கருத்தை சொல்லியிருந்தார். அது மட்டுமில்லை, விஜயகாந்தினுடைய ரெண்டாவது மகன் Shanmuga Pandian வந்திருந்தார். இதில் இந்த மேடையில் பல விஷயங்கள் நடந்திருந்தது. குறிப்பாக இந்த பாடல் பாடிய போது ஒவ்வொருத்தர் கருத்து சொல்லும்போது சொல்லியிருந்தார்கள், இந்த பாடலை சுசீலாக்கு அப்புறம் பார்த்தால் இந்த பாடலை இவரால் மட்டும்தான் பாட முடியும் என்று சொல்லி சரண் சொல்லியிருந்தார். sainthavi சொல்லியிருந்தார், காந்த குரல் அப்படியே கவர்ச்சிகரமான குரல் அப்படின்னு சொல்லி.
பார்த்தீங்கன்னா சுவேதா சொல்லியிருந்தார், இந்த பாடலை அப்படி ஆணி அடித்தால் போல் பாடியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் புகழ்ந்து கொண்டிருக்கையில் அவருக்கு ஒரு கோல்டன் சவரும் இந்த மேடையில் கிடைத்திருந்தது. என்னை பொறுத்தவரை இவர் வந்து அவர் Srinivasan சொல்லியிருந்தார், தனக்கொரு பாடல்கள் செய்கிற சந்தர்ப்பம் அமைந்தால் நிச்சயமாக அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குவதாக அந்த மேடையில் சொல்லி இருந்தார். அது வந்து மிக ஒரு முக்கியமான விஷயமாகும் அவருக்கு. இவர் வந்து இப்பொழுதே ஒரு ஸ்டூடியோ சென்று ஒரு பாடல்களை பாடக்கூடிய தகுதி பெற்றவர் அப்படின்றதையும் சொல்லியிருந்தார்கள். இவர் மிகவும் ஒரு உண்மையை சொல்வதென்றால் இவர் ஒரு மிக சிறந்தவர். சிறந்தவர் மட்டுமல்ல, இவருடைய குரலில் ஒரு விதமான ஒரு கார்ந்த அவர் சொன்ன மாதிரி ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. மக்கள் மத்தியே இவருடைய குரல் சென்று அவர்களின் மனதுகளை மிக மிக ஒரு விதமான ஒரு கவரும் தன்மை இவருடைய குரலுக்கு உண்டு என்றால் அது மிகையாகாது. இவர் வந்து நிச்சயமாக இவருடைய இசைத்துறையில் அவர் ஒரு சிகரம் தொட வேண்டும் என்பதே எனது ஆசையும். இதுவே உங்கள் ஆசையாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதை இன்னும் ஒரு காணொலியில் உங்களோட சந்திக்கும் வரை உங்களுடைய வந்து விடைபெறும் நான் உங்களில் ஒருவன் மிஸ்டர் ஞானம். நன்றி, வணக்கம்.